ஒரு நீளமான கேரட் அதையும் பொடி பொடியா நறுக்கி சரிங்க அப்படியே மேலாப்ல பரபர பரபர பரப தூவி விட்டு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல 6 கரண்டி நெய் ஃபுல் சைடு அப்படியே லேசா வளாவி விட்டு சரிங்க 10 கரண்டி நெய் தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்ல வளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலைச்சாரல் மாதிரி அதையும் மேலாப்ல பரபர பரபர பரப அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பரப இப்படி ஒரு பரப அப்படி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கமக ஒரு வாங்க சரிங்க ஊத்த